அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் எட்டு. விடியலை சென்னை நகரம் அழகாய் பரபரப்பாய் சுறுசுறுப்பாய் வரவேற்க ஆயத்தமாகிவிட்டது. சாதாரண ஹோட்டலில் ரூம் எடுத்து அர்ச்சனாவையும் குழந்தையையும் விட்டுவிட்டு அவன் தேடி போன இடம் நகைக்கடை. கழுத்து சங்கிலி, பிரேஸ்லெட், இடுப்பு அரைங்கான் கொடி அத்தனையும் கழற்றி விற்க ஒரு பெரிய தொகை கிடைத்தது. அர்ச்சனாவுக்கு, குழந்தைக்கு, அவனுக்கு என நாலைந்து செட் உடைகளை வாங்கி கொண்டு வந்தான். பணத்தை நீட்ட வாங்கியவள் அவன் கை கழுத்தின் வெறுமையைக் கண்டு, கழுத்து கை செயின் எல்லாம் வித்துட்டீங்களா என்றாள். ஆமா அர்ச்சனா, உங்க அம்மா ஆசையா செய்து போட்டதுன்னு சொல்லியிருக்கீங்களே வருத்தத்துடன் கேட்க, அம்மா கொடுத்து உதவினதா நினைச்சுக்கலாம், பிறகு இதே மாடல்ல வாங்கிக்கலாம், நீ வருத்தப்படாதே. வாடகைக்கு சின்னதா வீடு, ஜாமான் எல்லாம் வாங்க பணம் வேணும் இல்லையா? வேலை கிடைக்கும் வரை இந்த பணம் நம்மை காப்பாத்தும் அர்ச்சனா. அவன் குளித்து வெளியில் கிளம்பினான். வீடு வாடகைக்கு விடப்படும் என்ற போர்டு பார்த்து கேட்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல. கல்யாணம் ஆகாத இளைஞர்களுக்கெல்லாம் வீடு விடுறதா இல்லை. அன்பு சுருக்கமாய் தங்கள் விவரம் கூற, என்னது, நீங்க ஃப்ரெண்டோட மனைவி, அவன் தங்கை குழந்தையா? இந்த மாதிரி வரன்முறை இல்லாத உறவுகள் கூடி வாழ வீடு விடமாட்டோம். வயசு பெண்கள் உள்ள இடம். உங்களை பார்த்து என் பெண்களும் பொண்டாட்டியும் கெட்டதை கத்துக்குவாங்க. என்னையா இது, ஃப்ரெண்டு செத்தா அவங்க தாய் வீட்டுக்கு இல்ல போகணும், உங்க கூட ஓடி வந்தா என்ன முறை? உங்களுக்குள்ள ஒண்ணுமில்லாமலா இருக்கும்? மாமியாரும் தாய் வீடும் துரத்துனா படிச்ச பெண் தானே, வேலை பார்த்து பிழைக்கிறது தானே, அதை விடுத்து உன்னோடு வாழ வந்தா என்ன அர்த்தம்? நாங்க நல்ல ஒழுக்கமானவர்களை தான் குடி வைப்போம். நிஜமாகவே அந்த பொண்ணுக்கு புருஷன் செத்துட்டானா, இல்ல ரெண்டு பேருக்கும் கசமுசா ஏற்பட்டு ஓடி வந்துட்டீங்களா? ஆளாளுக்கு கற்பனையாய் பேச கோபத்தை அடக்கி கொண்டு நாள் முழுக்க அலைந்ததுதான் மிச்சம். மறுநாள் அர்ச்சனாவும் கிளம்ப, வேணா அர்ச்சனா, வெயில் அதிகம், பச்சை குழந்தையை தூக்கிட்டு அலைய வேண்டாம் என்று மறுக்க அர்ச்சனா கேட்காமல் வந்தாள். யாராவது ஏதாவது சொல்லி அர்ச்சனா மனம் புண்படுமே என்றுதான் மறுத்தான். முடியாதப்ப ஏதாவது கோவில்ல இருந்துக்கிறேன். அர்ச்சனா கணேஷ் கட்டிய தாலியை அவுத்துட்ட, அது ஊர் உலக வழக்கு. ஆனால் உன்னோடு பிறக்கும் போதிலிருந்து பிறந்த பூவையும் பொட்டையும் துறப்பது எந்த விதத்தில் நியாயம்? நீ சின்னதா பொட்டு வச்சுக்கோ அர்ச்சனா.
நிலவா ஜொலிக்கிற முகத்துல பொட்டு இல்லாமல் நல்லாவே இல்லை, ப்ளீஸ் என்று கெஞ்சி கடையின் முன்னின்று சிறிய சைஸ் ஸ்டிக்கர் பொட்டு வாங்கி நீட்ட அர்ச்சனா மறுக்காமல் வாங்கி வைத்து கொண்டாள். கணேஷ் இறந்ததிலிருந்து அவ்வளவு நீள முடியை இறுக்கி பின்னி கொண்டையாய் சுற்றி கொண்டு இழுத்து ஜாக்கெட் தெரியாமல் போர்த்தி கொண்டு தன் அழகையெல்லாம் குறைத்து கொண்டாள். ஆனாலும் தூக்கி போட்ட கொண்டையும் இழுத்து போர்த்திய சேலையும் அவள் வயதை தூக்கி காட்டினாலும் பாந்தமாய் இருந்தது. நேற்றை போலவே சொல்ல அர்ச்சனா முகம் வாடி அழாத குறையானாள். அன்னை காளிகாம்பாள் கோவில் தெரிய உள்ளே சென்று தனியிடம் தேடி குழந்தையை கீழே கிடத்திவிட்டு ஒரு மூச்சு அழுதாள். கவிழ்ந்து அழுத அர்ச்சனாவை தேற்ற வழி தெரியாமல் அன்பு கலங்கினான். அர்ச்சனா அழுது முடித்து ஒரு முடிவாய் எழுந்தாள். ஏன் அன்பு, நெருப்புனா வாய் சுடுமா? ம்ஹும். எதற்கு அர்ச்சனா இப்படி கேட்கிறாள் என புரியாமல் தலையாட்டினான். அரிச்சந்திரனுடைய சத்தியத்தை உண்மையை கடைபிடித்த காந்தி கூட ஒரு பொய்யால் நன்மை பயக்கும்னா பொய் கூட சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறார். அதுபோல வள்ளுவரும். என்ன அர்ச்சனா, நேரங்காலம் தெரியாமல் குழப்புற? நான் தெளிவாதான் இருக்கேன். உண்மையை சொன்னால் யாருமே முகம் சுளிக்காமல் வீடு தர மாட்டாங்க போலிருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்டா மௌனமா நின்னுட்டா என்ன? ஆமானோ இல்லைனோ ஏன் சொல்லணும்? நம்ம ஏன் விளக்கிக்கிட்டு? உண்மைக்கு இப்போ காலம் இல்லை அன்பு. உலகமே நாடக மேடை, நாமெல்லாம் அதில் நடிகர்கள்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க. இந்த வாழ்க்கை என்ற நாடக மேடையில் கணவன் மனைவியா வேஷம் போட்டு நடிக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது நடிக்கிறதுல தப்பே இல்லை. என்ன சொல்றீங்க? தங்கு தடை இல்லாமல் பேசிவிட்டு அர்ச்சனா அன்புவை பார்த்தாள். அவனுக்கு அதிர்ச்சியாய் இருந்தது. உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனாலும் பிராக்டிக்கலா திங்க் பண்ணினால் உண்மை புரியும். மனுஷங்க மனசுல அன்பு, பாசம், பரிதாபம், பச்சாதாபம் எல்லாம் வற்றிட்டே வருது. மனுஷங்க மனசுல கள்ளமும் கபடமும் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா குறை சொல்லல. உங்களை போல மனுஷ தெய்வமும் நிறைய இருக்காங்க. நம்மை பற்றி நமக்கு தெரியும், நம் புனிதம் தெரியும். நான் உங்க மனைவினோ நீங்க என் புருஷனோ சொல்லிக் கொள்வதால் நாம் புருஷன் பொண்டாட்டியா மாறி அத்துமீற போறதில்ல. நம் எதிர்காலத்துக்காக, இந்த குழந்தைக்காக நாம் இந்த வாழ்வை எதிர்கொண்டு நாம் கால் ஊன்றும் வரை, நாம் முன்னேறும் வரை பொய் சொல்லலாமே அன்பு. என்ன சொல்றீங்க? அன்பு மௌனம் காக்க. பிடிக்கலையா அன்பு? கேவலம் ஒரு விதவையை போய் சொல்லணுமான்னு தோணுதா? உங்க மனசுல இருக்கிற கற்பனை மனைவி ச்ச இவளை போயான்னு அசிங்கமா பாக்குறாங்களா என்று அர்ச்சனா கேட்க, எந்த நொடியும் நிஜத்தில் மனைவியா ஏத்துக்க இந்த அன்பு தயாராய் இருக்கும்போது இப்படி வார்த்தையால கொல்றியே அர்ச்சனா. என் கனவு காதலி, கற்பனை மனைவி எல்லாமே நீதானே கண்ணம்மா. அதை சொல்ல முடியாத பாவியா இருக்கேனே. பிடிக்குதோ பிடிக்கலையோ பொய் சொல்றீங்க, புரியுதா அன்பு? எத்தனை நாளைக்கு வீடு கிடைக்காமல் இந்த குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு ஹோட்டல்ல தங்குறது? அர்ச்சனா சொல்லும் பொய் என்றாவது நிஜமாக வேண்டும் கடவுளே. அர்ச்சனா மனம் மாறி என் காதலை உணர்ந்து என்னை உண்மையாகவே கணவனா ஏத்துக்கணும் தாயே. அர்ச்சனா என் வாழ்வை மலர வைக்க என் மனைவியாய் வரவேண்டும். என் கண்ணான அர்ச்சனா ஒரு நாள் என் கைப்பிடிக்க வேண்டும். அன்னை காளிகாம்பாளிடம் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டுதல் ஆசை பலிக்காது என தெரியாமல். பச்சை புள்ளையை தூக்கிக்கிட்டு வெயில்ல வந்திருக்கீங்களே, ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா? வாடகை கம்மி, அட்வான்ஸும் குறைச்சல், அது போல வீடு சின்னது, வசதி குறைச்சல், பரவாயில்லையா? உங்க மனசு ரொம்ப பெருசுமா, அர்ச்சனா சொல்லிவிட்டு கண் கலங்கினாள். உங்களை பார்த்தால் வசதியா வாழ்ந்தது போல இருக்கு, பாருங்க பிடிச்சிருக்கான்னு. ஓட்டு வீடுதான், எங்களுக்கு பிடிச்சிருக்கு என்று அன்புவும் அர்ச்சனாவும் ஒரு வாயாய் சொல்ல, ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசுகளா தெரியுது, எங்க வீட்டுல ரெண்டு வயசு பொண்ணுங்க இருக்குதுங்க என்று அந்த அம்மா கூற, இருவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எதுக்கு சொல்றோம்னா, நீங்க சத்தமா சிரிச்சு பேசி விளையாடி சினுங்குனா கூட எங்க வீட்டுக்கு கேட்கும். ஓட்டு வீடு, இந்த ஒத்த சுவரு தான் மத்தியில என்று சொல்ல இதயம் அதிர அர்ச்சனா அன்புவை பார்த்தாள். கொஞ்சம் பதமா வயசு பிள்ளைங்க இருப்பதை நினைவுல வச்சுக்கங்க தம்பி. சரிம்மா என்று தலையாட்டினான். சுற்றிலும் காம்பவுண்டு சுவர், ஐந்து வீடு, எல்லாமே நல்ல மனிதர்கள். நீங்க லேட்டா வந்தாலும் பயமில்லாமல் இருக்க முடியும். இது போல நல்ல எஜமானி கிடைக்கவும் கொடுத்து வச்சிருக்கணுங்க அன்பு என்று அர்ச்சனா சொல்ல அந்த அம்மா மகிழ்ந்து போனாள். ஹோட்டலுக்கு கிளம்பினர். நீ வசதியா வாழ்ந்த பொண்ணு, இன்னும் கொஞ்சம் நல்லதா பார்த்திருக்கலாமே அர்ச்சனா, அன்பு வருத்தப்பட, நீங்க மட்டும் காடு கழனி தோட்டம் பண்ணைன்னு தினம் நூறு பேருக்கு வேலையும் சம்பளமும் கொடுத்து குட்டி ராஜா போல வாழலையா? அந்த அம்மாவை எனக்கு பிடிச்சு போச்சு. வேலை கிடைத்து முன்னேறும் வரை கஷ்டப்படலாம் அன்பு, ஒன்னும் தப்பில்ல. உன் இஷ்டம் எதுவோ அதுதான் எனக்கும் அர்ச்சனா. எனக்குன்னு தனியா இப்போ எண்ணமோ விருப்பமோ சிந்தனையோ இல்லை என்று கூறிய அன்புவை நன்றி பொங்க நோக்கினாள். மறுநாளே தேவையான பொருட்கள் வாங்கி குடி போயினர். காலையில் உணவு உண்டு அர்ச்சனா கட்டித்தரும் உணவை கையில் எடுத்துக்கொண்டு அன்பு கிளம்பினால் திரும்ப மணி பனிரெண்டு ஒன்றாகும். ஒவ்வொரு டைரக்டர் வீட்டு படியேறி இறங்கியதுதான் மிச்சம். வேலை கிடைத்த பாடில்லை. கையில் இருந்த காசெல்லாம் கரைந்தது. அர்ச்சனாவுக்கு அவன் படும் வேதனை கஷ்டத்தை பார்த்து சங்கடமாயிருந்தது. அவன் போய்விட்டால் பட்டினி கிடந்து மிச்சப்படுத்தினாள்.
கணேஷ், நீ இருந்திருந்தால் அன்புவுக்கு இத்தனை கஷ்டம் இல்லையே. எதிலும் வேகம் வேகம் என்று என்னையும் வேகமாய் தனியே தவிக்க விட்டுட்டு போயிட்டையேடா. இத்தனை தவிக்கவா கஷ்டப்படவா என்னுள் வேக வேகமாய் காதல் துளிர் விட்டது. கணேஷ், உன் மனைவிக்காக உன் தங்கை பொண்ணுக்காக அன்பு படும் வேதனையை பார்த்தாயா? நாங்கள் படும் கஷ்டங்களை மேலே இருந்து பார்க்கிறாயா? அவருக்கு ஒரு வேலை கிடைக்க நீயும் வேண்டிக் கொள்ளக்கூடாதா? கடைசியில் என்னை முத்தமிடாமலேயே போய்விட்டாயே கணேஷ். உன் ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சே. இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலையே. தனிமையில் புலம்புவாள். அன்பு இரவில் அலுத்து களைத்து வந்தாலும் இரவில் அர்ச்சனாவை தூங்க சொல்லிவிட்டு கௌசல்யாவை பார்த்து கொள்வான். வீட்டுக்கார பெண்மணி, குழந்தையை இப்படியா கத்த விடுவது? குழந்தையை பக்கத்திலே போட்டு மார்போடு அணைச்சிட்டு படுத்துக்கோ, அது பால் குடிச்சிட்டே தூங்கிடும். இது கூட தெரியாத பெண்ணா நீ? குழந்தை பெறாத என்னுடைய மார்பிலிருந்து பால் வராது என்று தெரியாத பெண்மணி நீங்கள்தான். சொல்ல முடியாமல் கலங்குவாள். சாதாரண டைரக்டருக்கு கீழ் கூட பத்து பேர் வேலை பார்க்கறாங்கன்னு விரட்டுறாங்க. இன்னும் டாப்ல இருக்கிற டைரக்டரை தான் பார்க்கல. அர்ச்சனாவிடம் குறைபட, அவர்களிடமும் போய் பார்க்க கூடாதா? வேஸ்ட் அர்ச்சனா, சாதாரண டைரக்டருக்கும் கீழே அவ்வளவு பேர் அசிஸ்டன்ட் இருக்க பெரிய ஆளுங்க கிட்ட கணக்கு வழக்கு இல்லாம இருப்பாங்க. நம்பிக்கை இல்லாமல் சொன்னான். முயற்சி பண்ணி பாருங்களே, உங்களால் முடியும். உயரே உயர போக முடியும். ஏதாவது டைரக்டர் கிட்ட புகுந்துட்டா உங்க லட்சியம் நிறைவேறிடும். நாளைக்கு கிடைக்கிற வெற்றிக்காக இன்று பசியும் பட்டினியுமா கிடக்கணுமா அர்ச்சனா? கையில இருக்கிற பணம் இன்னும் ஒரு மாசத்துக்கு உதவுமான்னு தெரியல. ஏதாவது கம்பெனியில கணக்கு எழுதுற வேலை கிடைத்தாலும் பரவாயில்லைன்னு தோணுது அர்ச்சனா என்று சோகமாய் அன்பு கூற, அப்படியெல்லாம் பேசக்கூடாத அன்பு. மனம் என்ற குரங்கை கயிறு போட்டு கட்டி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். இல்லைனா இப்படித்தான் வெற்றியா தோல்வியான்னு மாறி மாறி தாவும். வெற்றியே ஒளிஞ்சிட்டு இருக்கு. பத்து முறை தோக்குறவன் வெற்றிக்கு ஸ்ட்ராங்கா அஸ்திவாரம் போடுறான்னு அர்த்தம். நீங்க வெற்றி என்னும் இலக்கை எட்ட ஸ்ட்ராங்கா படி அமைக்கிறீங்க அன்பு. அர்ச்சனா அருமையாய் கூறி முடிக்க, என்ன அர்ச்சனா, நான் மனம் தளரக்கூடாதுன்னு பொய் தானே சொல்ற? நம்பாமல் மீண்டும் கேட்க, இல்ல அன்பு, நெஜம் நெஜம்தான் பேசுறேன். என்னடா இந்த அர்ச்சனா இப்படி ஏதேதோ உளறுகிறாளேன்னு நீங்க இப்போ நினைக்கலாம். நாளைக்கு ஜெயிச்சப்ப இந்த அர்ச்சனா சொன்னதையெல்லாம் அசை போட்டு பாப்பீங்க. நீ பேசுறது எல்லாம் கேட்க மனசுக்கு தெம்பு வந்தது போல இருக்கு அர்ச்சனா. அழகா பேசுற அர்ச்சனா. ரசனையுடன் நோக்க, உங்களோட இருக்கேன்ல, அதான் கொஞ்சம் எனக்கும் ஒட்டிக்கிச்சு. மென்மையாய் சிரித்தாள். ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்த வாலிப உள்ளங்கள் ஒரு நாள் கூட தப்பான பார்வை கூட பார்த்து கொண்டதில்லை. அழகான பதுமையாய் அர்ச்சனா அவன் கண்முன்னே நடமாடினாலும் ஒரு சின்ன கெட்ட பார்வை பார்க்காத அன்புவை மனதிற்குள் மெச்சிக்கொண்டாள்.
அன்புவின் நல்ல நடத்தையாலும் பாசத்தாலும் அன்பாலும் அர்ச்சனாவின் மனதில் மேலே மேலே உயர்ந்து நின்றான். கண்கண்ட தெய்வமாய் தவசியாய் ஞானியாய் அர்ச்சனாவிற்கு அன்பு தெரிந்தான். வீட்டு ஓனரின் மூத்த பெண் திவ்யா கல்லூரி முடித்துவிட்டு வீட்டிலேயே இருந்தாள். திவ்யாவிற்கு அர்ச்சனாவை பிடித்து விட்டது. அதைவிட காலையில் பாடும் சுப்பிரபாதமும் குழந்தைக்கு பாடும் தாலாட்டும் ரொம்பவே பிடித்துவிட ஒரு நாள் மெதுவாய் கேட்டாள், அக்கா ரொம்ப நல்லா பாடுறீங்களே, முறையா பாட்டு கத்துக்கிட்டீங்களா? ஆமா திவ்யா, உங்க குரல் என்னை மயக்குது அக்கா. உங்க குரலில் மயங்கிய மாமா அதான் இத்தனை சாதுவாய் மென்மையாய் நல்லவராய் இருக்கிறாரா? நான் இது போல மனிதரை பார்த்ததில்லக்கா. சின்ன கோபம், முகத்திருப்பல், கண்டிப்புன்னு உங்களிடம் எதுவுமே காட்டி பார்த்ததில்லையே. இப்படி ஒரு கணவர் கிடைக்க முற்பிறவியில் நீங்க தவம் செய்திருக்கணும். அதான் உங்களுக்கு அன்பு மாமா கிடைச்சிருக்கார். திவ்யா சொல்ல சொல்ல அடிப்பட்ட வேதனையில் எதுவும் சொல்ல முடியாமல் ஊமையாய் உள்ளுக்குள் அழுதாள். மாமாவை எங்கக்கா முதலில் பார்த்தீங்க? காதல் கல்யாணமா? அர்ச்சனா அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பின் பார்வையை நார்மலாக்கி மௌனமாயிருந்தாள். புரியுது புரியுது, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். உங்க மௌனமே உங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லுது. குழந்தையை தாளாட்டுற போல மாமாவையும் தாளாட்டுறீங்களா? மாமாவை நீங்க இரவுல தாளாட்டுறதே காதுல கேட்கலையே. ம் வெள்ளையாய் கூறி திவ்யா சிரிக்க அர்ச்சனா எரிச்சலானாள். திவ்யா, விளையாட்டுக்கும் ஒரு எல்லை உண்டு சீறினாள். மௌன பாசையில தாளாட்டுவீங்களா? அடடா, அக்காவுக்கு மாமா ஞாபகம் வந்துடுச்சு. திவ்யா ப்ளீஸ் என்று அர்ச்சனா கோபத்தை விட்டு கெஞ்ச, சரிக்கா இனி கிண்டல் வேணாம். எனக்கு முறையா பாட்டு சொல்லி கொடுங்களே. நான், என் தங்கை, இங்க குடியிருக்கிறவங்க வீட்டு பிள்ளைகள், தெரு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி கொடுத்தா மாமா வேலையில்லாமல் கஷ்டப்படுறதுக்கு இந்த வருமானம் உங்களை காப்பாற்றும். என்னக்கா? திவ்யா கேட்க அந்த கருத்து அர்ச்சனாவுக்கு பிடித்தது. அவர் வரட்டும், கேட்டு சொல்றேன் என்றாள். மாமா மறுக்காமல் இருக்க பக்குவமா அந்த மூடில் இருக்கும்போது கேளுங்கக்கா என்ன? திவ்யா சிரித்தவாறே ஓடிவிட்டாள். அர்ச்சனா துவண்டு விட்டாள். புருஷன் பொண்டாட்டி என்று சொல்லிக் கொள்வதால் என்னென்ன பேச்சுக்களை சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று நொந்து கொண்டாள். ஒரு மூச்சு உட்கார்ந்து அழுது கண்ணீர் விட்டாள். இரவு அன்பு வந்ததும் விஷயத்தை சொல்ல, வேணா அர்ச்சனா, உன்னை கஷ்டப்படுத்தி அப்படி ஒரு சாப்பாடு எனக்கு வேண்டாம் அர்ச்சனா மறுத்தான். நம்ம கஷ்டம் தீர்ந்து நீங்க வேலையில அமர்ந்த பிறகு ஃபீஸ் வாங்கி சொல்லித்தர மாட்டேன். சேவைக்காய் செய்வேன். அதுவரை மற்றவங்களை விட குறைச்சலா வாங்கிக்கிட்டு சொல்லித்தரேன். எனக்கும் கணேஷ் ஞாபகம் அதிகமா வாட்டுது. அதுல இருந்து விடுபட ஒரு வடிகாலாய் பாட்டு சொல்லித்தரேன். எனக்கும் ஒரு மாற்றம் வேணுமில்லையா?
உன் இஷ்டம் அர்ச்சனா. ஆனால் எனக்கு வேலை கிடைச்சதும் ஒரு சேவைக்காக, உன் மன மாற்றத்துக்காக, உன் சந்தோஷத்துக்காகனா நான் சம்மதிப்பேன். பணம் சம்பாதிக்க அப்போ சம்மதிக்க மாட்டேன் அர்ச்சனா கராராய் அன்பு கூற, நீங்களே பணம் வாங்கிட்டு சொல்லிக் கொடுனாலும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் நானும் உங்களோட மியூசிக் டைரக்டரை பார்த்து சான்ஸ் கேட்க புறப்பட்டு வரமாட்டேனா? ஊரில் இருந்தவரை இல்லாதவங்க வீட்டு குழந்தைகளுக்கு சும்மாவே பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அன்பு. நான் பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சப்பவே என்னுள் எழுந்த எண்ணம் இது. உனக்குத்தான் எத்தனை நல்ல மனசு அர்ச்சனா. இப்படிப்பட்ட நல்ல மனசுள்ள பெண்ணை தண்டிக்க எப்படித்தான் மனசு வந்ததோ அந்த கடவுளுக்கு. ச்ச, கடவுள்னு ஒன்று இருக்கா, கடவுள் சக்தின்னு ஒன்று உண்டான்னு சந்தேகமா இருக்கு அர்ச்சனா. சலிப்பாய் அன்பு பேச, கடவுள் சக்தின்னு ஒன்று இருந்ததால் தான் இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் தாய் வேணாம் அக்கா வேணாம்னு உதறிட்டு வந்து எனக்காகவும் இந்த குழந்தைக்காகவும் கஷ்டப்படுறீங்க. கடவுள் இல்லைனால் நானும் குழந்தையும் நடு வீதியில் நின்று தவிச்சிருக்க மாட்டோமா? கடவுள் வந்து நேரா காட்சி தர மாட்டாங்க, உதவ மாட்டாங்க. இப்படி உங்களைப் போல மனுஷனா பிறந்துதான் காட்சி தருவாங்க. நீங்கள் கடவுள், கடவுளின் அவதாரம். உருக்கமாய் கண்களில் நீர் மின்ன சொன்னாள். கேவலம் நான் சாதாரண மனிதன், என்னை போய் கடவுள் அது இதுன்னுட்டு என்ன அர்ச்சனா நீ? கொஞ்சம் கோபமாய் கேட்டான். நிச்சயமா நீங்க கடவுள்தான். கஷ்டப்படுறவங்களுக்கு கடவுள் ஏதாவது உருவில் வந்து காப்பாராம். உங்க உருவிலே அந்த கடவுள் வந்து எங்களை காக்கிறார், ரட்சிக்கிறார். நீங்க செய்யற உதவிக்காகவோ எங்களை கடைசி வரை வச்சு காப்பாத்தணுங்கிற தப்பான எண்ணத்திலேயோ பொய்யா புகழல அன்பு, நிஜ அன்பு. உங்களை இதயத்துல கடவுளா வச்சு தினம் தினம் பூஜிக்கிறேன், வணங்குகிறேன் அன்பு. கண்ணீர் வழிய சொல்லிவிட்டு கையெடுத்து கும்பிட்டாள் அர்ச்சனா. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.